திரு சாவி அவர்கள் எழுதிய துக்ளக் துரைசாமி அப்படிங்கிற ஒரு கிளாசிக் நகைச்சுவை சிறுகதை கேட்க போறோம் இந்த வீடியோல. கேட்கலாமா? அந்த பங்களாவுக்குள் ஒரு சமயம் தென்றல் வீசும், ஒரு சமயம் புயல் அடிக்கும். ஒரு நாள் பங்களாவை சுற்றிலும் உள்ள தோட்டத்து செடிகள் எல்லாம் குழுகுழுவென்று பசுமையாக பூத்து குலுங்கும். இன்னொரு நாள் தோட்டம் முழுவதுமே ஒரு செடி கூட இல்லாமல் வெட்டப்பட்டு படு சூனியமாக காட்சி கொடுக்கும். மேற்படி பங்களாவுக்கு சொந்தக்காரரான துக்ளக் துரைசாமியின் மனோபாவம் எப்படியெல்லாம் மாறுகிறதோ அப்படியெல்லாம் பங்களாவின் சூழ்நிலையும் அவ்வப்போது மாறிக்கொண்டிருக்கும். சில சமயம் அவர் ஆனந்தத்தில் திளைத்திருப்பார். சில சமயம் கோபாவேசம் கொண்டு சிம்ம கர்ஜனை புரிந்து கொண்டிருப்பார். யார் மீது கோபம், எதற்காக கோபம் என்று ஒருவராலும் யூகிக்க முடியாது. எஜமானுக்கு கோபம், அவ்வளவுதான் தெரியும் வேலையாட்களுக்கு. துரைசாமி டெலிபோனை எடுப்பார். ஹலோ கல்கத்தா என்று கல்கத்தாவை கூப்பிடுவார். கல்கத்தா கிடைத்ததும் ஆங்கிலத்தில் அதை சக்கை போடாக போட்டு கதிகலங்க அடிப்பார். அவருக்கு கோபம் வரும்போது இங்கிலீஷ் வார்த்தைகள் நீர்வீழ்ச்சி போல வந்து விழுகிற அழகு இருக்கிறதே, அது ஒன்றே போதும். டெலிபோனில் பேசி முடித்துவிட்டு அவர் மாடிப்படிகளில் தடதடவென்று இறங்கி வரும்போது அந்த கட்டடமே கிடுகிடுக்கும். அப்புறம் ஒரு மணி நேரம் வரை அந்த பங்களாவில் ஒரு பயங்கர அமைதி நிலவும். எஜமானுடைய கோபம் அடங்கி அவர் சாந்தமாக பேசத் தொடங்கியதும் கடும் வெயில் வீசிய வானவெளியில் குளிர் நிலவு வீசத் தொடங்கியது போல் சூழ்நிலையோ அடியோடு மாறிவிடும். ஒரு சமயம் எரிமலையாக காட்சி கொடுக்கும் துரைசாமி மற்றொரு சமயம் பச்சை வாழை மட்டையாக மாறிவிடுவார். அவருக்கு குஷி பிறந்து விட்டாலோ சொல்லவே வேண்டியதில்லை. எல்லாரும் இன்னைக்கு ராத்திரி மொட்டை மாடியில் உட்கார்ந்து தமாசா மூன்லைட் டின்னர் சாப்பிடலாமா என்று கேட்பார். இன்னைக்கு அமாவாசைங்கய்யா, நிலா இருக்காது என்று யாராவது ஞாபகப்படுத்தினால் அது எனக்கு தெரியும், மூணு இல்லாவிட்டால் மெர்க்குரி லைட்டு என்று சொல்லுவார். அவரிடம் எதுவும் நிரந்தரம் கிடையாது. சிவன் போக்கு சித்தன் போக்கு என்பார்களே, அப்படித்தான். ஒரு சீசனில் சிகரெட்டை புகைத்துக் கொண்டிருப்பார். இன்னொரு சீசனில் சிகரெட்டை துறந்துவிட்டு வெற்றிலை சீவலாக போட்டு துப்பிக் கொண்டிருப்பார். வைத்தியத்திலும் ஒரே மாதிரி சிகிச்சை இருக்காது. இன்று அலோபதி, நாளை ஹோமியோபதி, மறுநாள் வாசஸ்பதி, அதற்கு அடுத்த நாள் சீதாபதி. பேசும் பாஷையும் அப்படித்தான்.
ஒரு சீசனில் தோட்டத்தை பார்த்தால் இங்கிலீஷ் குரோட்டன்ஸாக இருக்கும். இன்னொரு சீசனில் அதெல்லாம் போய் புடலங்காயும் வாழையும் அவரையும் கீரையுமாக காணப்படும். வேறொரு சீசனில் மறுபடியும் குரோட்டன்ஸாக மாறி அவற்றுக்கு மத்தியில் ஒரு துளசி மாடமும் காட்சி அளிக்கும். ஆங்கிலோ இந்திய பெண்மணி புடவை கட்டி கொண்டது போல இரண்டும் கலந்த விசித்திர காட்சி அது. உணவு வகையிலும் இத்தகைய கலப்புகள் உண்டு. ரொட்டிக்கு சாம்பார், தோசைக்கு ஜாம், இட்லிக்கு பெப்பர் அண்ட் சால்ட் பவுடர். ஒரு நாள் பால்காரன் லேட்டாக வந்தான் என்பதற்காக அவன் மீது கோபித்துக் கொண்டு சொந்தமாகவே 2 பசுமாடுகளை வாங்கிவிட்டார். முளைக்கீரை வளர்த்து பசுமாட்டை மேயவிட்டால் பாலில் கால்சியம் சத்து அதிகமாக சேரும் என்று அவருக்கு தெரிந்த வைத்தியர் ஒருவர் சொல்லிவிட்டார். அவ்வளவுதான். என்ன செய்தார் தெரியுமா? அன்றே தோட்டத்தில் இருந்த செடி கொடிகளை எல்லாம் துளசி மாடம் உட்பட வெட்டி எறிந்துவிட்டு தோட்டம் முழுவதும் முளைக்கீரையாக விதைத்து விட்டார். அந்த வைத்தியரையும் வீட்டோடு அழைத்து வந்து வைத்துக் கொண்டு முளைக்கீரை மேய்ந்த பசுவின் பாலினால் தயாரிக்கப்பட்ட காஃபியை வைத்தியருக்கும் கொடுத்து தானும் சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். ஒரு நாள் சமையல்காரன் தோட்டத்தில் வளர்ந்திருந்த முளைக்கீரையை பிடுங்கி வந்து சமையல் செய்து விட்டான். அவ்வளவுதான், அவருக்கு வந்ததே கோபம். மாட்டுக்கு வளர்த்த இறைய என்னுடைய உத்தரவு இல்லாம எப்படி சமையலுக்கு எடுத்துட்டு வரலாம் என்று ஆவேசம் வந்தவர் போல் பெரும் கூச்சலிட்டார். சமையல்காரன் உடனே டிஸ்மிஸ் செய்யப்பட்டான். 3 நாள் ஓட்டலில் இருந்து சாப்பாடு வரவழைக்கப்பட்டது. கடைசியில் துரைசாமிக்கு கோபம் தணிந்ததும் சமையல்காரனை எங்கிருந்தாலும் தேடி கூட்டிட்டு வாங்க என்று ஒரு உத்தரவு போட்டார். அவன் பம்பாய்க்கு போய்விட்டானா என்றார்கள் அவர்கள். பரவாயில்ல, உடனே யாராவது பிளைட்ல புறப்பட்டு போய் அவனை கையோடு கூட்டிக்கிட்டு வரணும் என்றார் துரைசாமி. பம்பாயில் தேடி பார்த்ததில் சமையல்காரன் அங்கு இல்லவே இல்லை என்று தெரிந்தது. இவர் சமாச்சாரம் சமையல்காரனுக்கு தெரியாதா என்ன? கோபம் தீர்ந்ததும் துரைசாமி எப்படியும் தன்னை அழைத்து போக ஆள் அனுப்புவார் என்று அவன் சென்னை ஹோட்டல் ஒன்றிலேயே தங்கியிருந்தான். கடைசியில் துரைசாமியின் ஆட்கள் சமையல்காரன் இருக்கும் இடத்தை கண்டுபிடித்து அவனை கையோடு அழைத்து வந்தார்கள். அந்த வைத்தியர் வீட்டை விட்டு தொலைஞ்சாதான் நான் வருவேன் என்று ஒரு நிபந்தனை போட்டான் சமையல்காரன். வைத்தியர் என்ன, மாடு, கீரை, பயிர் எல்லாவற்றையுமே தொலைத்து விடுகிறேன், நீ வா என்றார் துரைசாமி. வைத்தியர் போனதும் சமையல்காரன் திரும்பி வந்தான். தோட்டத்தில் இருந்த கீரை பாத்திகளை எல்லாம் மாற்றி மறுபடியும் குரோட்டன்ஸ் போட்டாயிற்று. சாவி எழுதிய துக்ளக் துரைசாமி சிறுகதை முற்றும். இந்த கதையை கேட்கிறப்ப நமக்குள்ளே ஒரு விஷயம் தோணுது. நமக்குள்ள நாம எத்தனை பேர் இப்படி துக்ளக் துரைசாமியா இருக்கோம்? கண்டிப்பா இருப்போம். அப்பப்ப நம்ம எண்ணங்கள் மாறும், ஆசைகள் மாறும், விருப்பங்கள் மாறும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை நம்ம மாத்திக்கிட்டே இருக்கோம். ஆனா நாம ஒரு துக்ளக் துரைசாமியா அப்படிங்கிறது நமக்கு தெரியாம இருக்கும். இந்த கதையை கேட்டதுக்கு அப்புறம் கண்டிப்பா நம்ம ஒரு யோசனை செஞ்சோம்னா, ஆமா சில விஷயங்களை நானும் அப்படித்தானே இருக்கும் அப்படிங்கிறது தோணும். அதுதான் சாவி சாரோட ஒரு special. Thank you very much.